நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார்கள். திருக்குறளை உலக பொது நூல் என்று உலகம் என்றைக்கோ ஏற்றுக்கொண்டது. உலக பொது மறை என்று சொன்னாலும் பரவாயில்லை, அது ஒன்றும் மறைத்து வைக்கக்கூடிய கருத்துக்களை கொண்ட நூல் அல்ல. எனவே அதை மறை என்பது அந்த அளவிற்கு பொருந்தாது என்ற காரணத்தினால் உலக பொது நூல் என்று உலகம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்தியா இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் மிக உயர்ந்த இலக்கிய நூலாக இருக்கக்கூடிய இந்த திருக்குறளை இந்திய அரசு தேசிய நூலாக இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. யுனெஸ்கோ இதை உலக நூலாக அறிவிக்க வேண்டும் என்று டாக்டர் ஜான் சாமுவேல் அவர்கள் உலகளாவிய நிலையில் திருக்குறள் கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மொரீஷியஸில் நடத்தினார்கள். அதன் பிறகு திருவள்ளுவர் பிறந்ததாக கருதப்படும் கன்னியாகுமரி ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியில் நடத்தினார்கள். புதுதில்லியில் நடத்தினார்கள். அடுத்தது நாலாவது தானே? நான்காவது கருத்தரங்கத்தை, திருக்குறள் உலக நூல் கருத்தரங்கத்தை கனடாவில் நடத்த இருக்கிறார்கள். ஆசிய நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் மொழியையும் பரப்பும் பணியை, முன்னெடுத்து செல்லும் பணியை பன்னாட்டு ஆய்வு தரத்திற்கு இணையாக எடுத்துச் செல்பவர். அவரை பல முறை இந்த அரங்கத்திற்கு நான் அழைத்திருக்கிறேன். குறிப்பாக திருக்குறள் தொடர் சொற்பொழிவை தொடங்கி வைக்க வேண்டும் என்று அழைத்தேன். அவர்கள், சின்ன நிகழ்ச்சிகளுக்கு நான் எதுக்கு, ஆராய்ச்சி நிகழ்ச்சின்னா கூப்பிடுங்க என்று சொல்லி ஒதுக்கிவிட்டார். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்கு நண்பர் திருவள்ளுவன் அவர்கள் வருகை தந்தார்கள். அவர் பணி நிறைவு இப்போது பெற்றுவிட்டார். இப்போது இந்த திருக்குறள் உலக சாதனை மாநாட்டை நீங்கள்தான் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி புத்தகத்தை, ஆய்வு தொகுப்பை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். தட்டி கழிக்க முடியாமல் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் வருவேன் என்று சொல்லி சனிக்கிழமைக்கு ஒப்புக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கும்.
ஜான் சாமுவேல் அவர்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு அவருடைய பணி மிக பெரிய பணி. செம்மஞ்சேரியில் உள்ள அந்த ஆசியவியல் நிறுவனத்தை ஒரு சுற்றுலா மையம் போல போய் பார்க்க வேண்டும். அந்த கட்டட அமைப்பு தமிழ்நாட்டில் வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசிய கட்டமைப்பில் அந்த நிறுவனத்தை மிகச் சிறப்பாக கட்டமைத்து நடத்தி வருகிறார். நுழைவில் திருவள்ளுவர் சிலை புதிதாக அமைக்கப்பட்டு அது நம்மை வரவேற்கும். இந்திரா சாமுவேல் நினைச்சு பாக்குறாங்க, இவர் ஆசியவியல் நிறுவனத்துல பேசுறாரா, தலைநகர் தமிழ் சங்கத்துல பேசுறாரா, அதை பற்றியே பேசுறாரே என்று தோன்றும். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், இங்கே உள்ள பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் அவர்களுடைய ஆசிரியர் பேராசிரியர்களும் அவர்களை அழைத்து கொண்டு அந்த நிறுவனத்தை காட்ட வேண்டும். அவர் போதி தர்மர் என்ற மாநாட்டை நடத்தினார். ஏழாம் அறிவு என்ற திரைப்படம் வருவதற்கு முன்பு, ஏழாம் அறிவு என்ற திரைப்படம் வந்த பிறகு போதி தர்மரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய நெஞ்சில் சூர்யா நிலைத்திருப்பார். ஆனால் அதற்கு முன்பாக உலகளாவிய போதி தர்மர் ஆராய்ச்சி மாநாட்டை அங்கே நடத்தி நம்முடைய போர் பயிற்று கலைகளை எல்லாம் அங்கே நிகழ்த்தி காட்டினார் டாக்டர் ஜான் சாமுவேல் அவர்கள். அவரிடம் முகவரியை பெற்று அல்லது திருமதி இந்திரா சாமுவேல் அவர்களிடம் முகவரியை பெற்று ஒரு நாள் அந்த வளாகத்திற்கு சென்று அங்கே நடைபெறக்கூடிய பணிகளை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அந்த நூலகம், ஆசியவியல் நிறுவனத்தில் அமைந்திருக்கக்கூடிய நூலகம் தமிழ் ஆய்வாளர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். அங்கே இல்லாத இலக்கிய புத்தகங்கள் இல்லை என்னும் அளவிற்கு மிகச் சிறந்த நூலகமாக வைத்திருக்கிறார். இங்கே வந்திருப்பவர்களில் டாக்டர் காமராஜ் போன்றவர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். 11ஆம் உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சென்றிருக்கிறார். எனவேதான் அவருடைய பணி அந்த செம்மஞ்சேரியில் தற்காலத்தில் குடத்திலிட்ட விளக்கு போல இருக்கிறது என்பதற்காக இந்த விளக்கத்தை இங்கே எடுத்து சொன்னேன். மதுரையிலிருந்தும் அருப்புக்கோட்டையிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்தும் பல பகுதிகளிலிருந்தும் வருகை தந்திருக்கிறீர்கள். பெரும்பான்மையோர் டாக்டர் பட்டம் பெற்றவர்கள். உங்களை எல்லாம் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்தப் போகிறோம் என்பதை சுருக்கமாக தெரிவிக்க இருக்கிறேன்.
இந்த கருத்தரங்கம் ஒரு உலக சாதனை கருத்தரங்கமாக நடைபெறுகிறது. கருத்தாளர்கள் நான் பேசியதைப் போல பரந்துபட்டு பேசாமல் அவர்கள் என்ன ஆய்வை முன்னெடுத்து முடிவுரைக்கிறார்களோ அதை மட்டும் சுருக்கமாக எடுத்துரைக்க வேண்டும். அவர்களே இவர்களே என்று நீண்ட நெடிய உரையை வழங்காமல் எவ்வளவு சுருக்கமாக எது என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு என்று நான் கருதுகிறேன் என்பதை முன்னெடுத்து உங்கள் கருத்துக்களை சொல்ல வேண்டும். இந்த உரைகள் அனைத்தும் கூகுள் மீட் வாயிலாக லண்டனில் உள்ள உலக சாதனை அமைப்பாளர்களால் பார்த்து கொண்டிருக்கப்படுகிறது. எனவே எந்த கட்டுரைக்கு பிறகும் விவாதங்கள் இருக்காது. எனக்கு முன்னால் கட்டுரை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் என்னிடம் தெரிவித்தால் அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன். எனக்கு மத்தியானமே போகணும், இல்லை எனக்கு இப்பவே போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கூட அவர்களை படிக்க வைத்து விட்டு சிறப்புரையை கூட கொஞ்சம் மெதுவாக ஆற்றலாம் என்று சொல்லிவிட்டு உங்களை படிக்க வைக்க தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் வேறு எந்த வகையிலும் யாருக்கும் எந்த இடர்பாடும் இல்லாமல் இந்த மாநாடு நடைபெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வளைந்து கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தேநீர் இந்த அரங்கத்திலேயே வழங்கப்படும், அதற்காக இடைவேளை கிடையாது. மத்தியானத்துக்காவது விடுவீங்களா என்றால் மத்தியானத்திற்கும் விடுவதாக இல்லை. உணவு இங்கேயே தயாரிக்கப்பட்டு வருகிறது. படித்துக் கொண்டிருப்பவர்கள் படித்துக் கொண்டிருப்பார்கள். அமர்வு தலைவர் அமர்வை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருப்பார். உணவை உண்பவர்கள் அந்த வராந்தாவில் நின்று உண்டுவிட்டு மீண்டும் உள்ளே வந்து பங்கேற்றுக் கொள்ளலாம். அதாவது இப்போது முதற்கொண்டு இந்த கருத்தரங்கம் நிறைவடைவது வரை இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் வேண்டி கேட்டுக்கொண்டு ஐயாவுடைய வரவேற்புரையில் நானும் பங்கெடுப்பதாக கருதி தற்போது அரங்கு நிறைந்து வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.